சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகியினுடைய பாரதியாருடைய 104வது நினைவு நாளில் அவருக்கு மாலை அணிவிக்க காலையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வருகை தந்த போது இப்பொழுதுதான் இந்த கிளீனிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை சுற்றி இந்த கதவுகள், இந்த கற்களை எல்லாம் வந்து நேற்றே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். அவங்க வந்து காலையில் தான் இந்த மாதிரி இந்த பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திராவிட மாடல் அரசு தமிழை போற்றுவோம், தமிழை காப்போம், தமிழர்களை காப்போம்னு சொல்லிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய சிலைகளை கூட பராமரிக்கிறது கூட வழி இல்லாத சூழ்நிலைக்கு இருக்காங்க. இதை வந்து பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த மாநகராட்சி நிர்வாகத்தையும் வன்மையாக கண்டிக்கிறோம். எத்தனையோ திட்டங்கள், வேலைகள், ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு மத்திய அரசு பணம் கொடுத்து இந்த திட்டங்கள்லாம் நடந்து அத்தனையும் கிடப்பில் போட்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய சிலையையும் பராமரிக்க முடியாத சூழ்நிலைக்கு இருக்காங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.